ஹாய்ங்க, welcome to Meena's Life Style. அடுத்த முறை காளான் வாங்குறப்போ நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிற இந்த காளான் கிரேவியை இதே முறையில் நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். ரெஸ்டாரண்ட்ஸில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் இந்த காளான் கிரேவியை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் மீனாஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டும் பண்ணிடுங்க. காளான் கிரேவி செய்கிறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரமோ ஒரு குக்கரோ எடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. 2 காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 3 பழுத்த தக்காளியை சாப்பரில் சேர்த்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. வாசனைக்காக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளியை ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் நல்லா 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதோட ராஸ்மல் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு கிரேவிக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி கூட இந்த உப்பு நல்லா பிளெண்ட் ஆகிற வரைக்கும் கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு பச்சை வாசனை போன உடனேயும் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிற காளானை சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட எந்த காளான் அவைலபிள் இருக்கோ அந்த காளான் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மொட்டு காளான் சேர்த்துருக்கேங்க. காளானை நல்லா சூடாகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இந்த கரம் மசாலா சேர்க்குறதால காளான் கிரேவி நல்லா வாசனையாகவும் வித்தியாசமான டேஸ்ட்லேயும் இருக்குங்க. கரம் மசாலாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காளான் வேகிறதுக்கு அதிகமான தண்ணி தேவையில்லைங்க. காளான்லேயே தண்ணி இருக்கிறதால அளவான குவான்டிட்டியில் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3/4 டம்ளரை விட கம்மியாகவே தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணியை சேர்த்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு 3 விசில் மட்டும் விட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. குக்கர் விசில் வரும்போதே வீடு ஃபுல்லாக நான்வெஜ் சமைக்கிற ஒரு நல்ல அரோமா கிடைக்குங்க. காளான் கிரேவியை ஒரு முறை கலந்து விட்டுட்டு கை நிறைய கொத்தமல்லியும் கொஞ்சமாக கசூரி மேத்தியும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற அதே வாசனையும் அதே டேஸ்ட்டும் வேணும்னா கண்டிப்பாக கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. கசூரி மேத்தின்றது வேறு ஒன்றும் இல்லைங்க, காஞ்ச வெந்தயக்கீரை தாங்க. இந்த கசூரி மேத்தி எல்லா ஸ்டோர்ஸ்லேயும் கிடைக்குங்க. கிடைக்காதவங்க வெந்தயக்கீரை சின்ன சின்னதாக நறுக்கி காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த கிரேவி செஞ்சாலும் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கசூரி மேத்தியை ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. கசூரி மேத்தி நிறைய சேர்த்திங்கன்னா கசப்பு வந்துடுங்க. ஸோ ஒரு பிஞ்சு மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் மீனாஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்களா? Thank you.